என்ன பண்ற? என்ன பண்ணுக்குது என் தங்கம்? பூண்டு உரிச்சுன்னுக்குறீங்களா? பாருமா, நான் அங்கே தண்ணி ஊற்றின்னு இருக்கேன் அவங்க அப்பாவுக்கு. அம்மா வந்து உள்ள சமையல் பண்ணின்னு இருக்காங்க. அவங்க பூண்டு உரிக்கிறாங்கன்ட்டு டப்பாவோட தூக்கின்னு வந்துட்டு அவ உரிச்சுன்னு இருக்கா பாருங்க. அது காலை நீட்டிக்கின்னு எப்படி முறைக்கிறா என்ன. நான் தூங்கலாமா? வேணாவா? இங்கே குடிக்கிறியா? நான் இங்கே ஸ்ரீவாணிமா பூவா சாப்பிட்றியா? பூவா சாப்பிட்றியா? வாயை திறந்து சொல்லு, பூவா சாப்பிட்றியா? என்ன பூவா வேணும்? ஆ, என்ன பூவா வேணும்? சரி ஸ்ரீவாணிமா, மூக்கு எங்க இருக்குதுமா? எங்க இருக்குது? கால் எங்க இருக்குது? கை எங்க இருக்குது? விரல் எங்க இருக்குது? ஆ சரி, காது எங்க இருக்குது? காது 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 எங்க? கொலுசு எங்க போட்டுனுக்குறாங்க? கண்ணு எங்க? வாய் எங்க? தலை எங்க இருக்கு? முடி எங்க இருக்கு? ஐயோ குச்சி காட்டுறா பாருங்க. சரி, நாக்கு எங்க? சரி, பல்லு எங்க? தங்கத்துக்கு பொட்டு எங்க வைப்பாங்க? அங்க வைப்பாங்க. ட்ரெஸ் எங்க போடுவாங்க? எப்படி பூவா சாப்பிடுவாங்க? எப்படி பசி எடுக்கும் அம்மாக்கு? எப்படி பசி எடுக்கும்? எங்க பசி எடுக்கும்? எங்க பசி எடுக்கும்? வயிற்றுல பசி எடுக்குமா? வயிற்றுல பசி எடுக்குமா பாருங்க அவளுக்கு. சரி, பசி எடுத்தா அம்மா எப்படி அழுவாங்க? அப்படி அழுவீங்களா? சரி, எப்படி சிரிப்பீங்க? சரி, ஆயா உங்க ஆயாவை கூப்பிடுங்க, ஆயானுங்க.
என்னம்மா?
சரி, தாத்தா தாத்தா எங்க போய்க்கிறாரு? வேலைக்கா? எப்படி போனாரு? அந்த வண்டியில போனாரா? என்ன வண்டியில போனாரு? வண்டி எப்படி ஓட்டின்னு போனாரு தாத்தா? காட்டுங்க, வண்டி எப்படி ஓட்டின்னு போனாரு? சரி, அப்பா எங்கம்மா? பாப்பா. அவங்க அப்பா வந்து அப்பான்னு சொல்ல மாட்டாங்க, பாப்பா பாப்பான்னு தான் சொல்லின்னு இருக்கிறா. அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க அப்பா குளிச்சிட்டு இருக்காங்களா? அவங்க அப்பா குளிக்கிறாங்களா? அப்பா எப்படி எப்படி அழுதாங்க அப்பா குளிக்கிறப்போ? அழுகலையா? அப்பா மூஞ்சி ஸ்ரீவாணிமா எப்படி சோப் போட்டா? அப்படி போட. சரி, தலைக்கு ஷாம்பு போட்டுக்கிறியா நீ? வேணா. நீ தண்ணி ஊத்திக்கிறியா?
சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஊத்திக்கிறியா? சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா கேளுங்க, கேளுங்க. சரி, லாஸ்டா ஒண்ணு கேட்க மறந்துட்டேன். ஸ்ரீவாணி சிரிப்பாங்க, அழுவாங்க. ஸ்ரீவாணிக்கு கோவம் எப்படி வரும்? எப்படி வர கோவம்? இன்னொரு அடிக்க ஐயோ கரண்ட் போயிடுச்சாங்க, அதனால ஐயோன்றா. சரி, ஸ்ரீவாணிமாக்கு எப்படி ரொம்ப ரொம்ப கோவம் வரும்?